இரண்டாவது டெஸ்டில் தோல்வி. டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் தலைகீழாக மாறிய அணிகள். இந்திய அணியின் நிலைமை இனி என்ன ஆகும்? அதாவது இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வந்தது. இந்த போட்டியில் மூன்றாவது நாளான இன்றைய தினம் இந்த போட்டி முடிவுக்கும் வந்தது. பகலிரவு டெஸ்ட் போட்டியாக நடைபெற்ற இந்த போட்டியில் இந்திய அணி மிக மோசமாக தோல்வியை தழுவியுள்ளது. முதல் இன்னிங்ஸில் நூற்றி எண்பது ரன்களுக்கு ஆல் அவுட்டான இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் நூற்றி எழுபத்தைந்து ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி பேட்டிங்கில் படு மோசமாக சொதப்பியிருந்தது. இதனால்தான் இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணி எளிதாக வெற்றி பெற்றுவிட்டது. மேலும் பகலிரவு போட்டியாக நடைபெற்ற இந்த டெஸ்ட் போட்டியில் பிங்க் நிற பந்துகள் பயன்படுத்தப்பட்டது. இப்படியாக நடைபெறும் பகலிரவு டெஸ்ட் போட்டிகளில் பெரும்பாலும் சொந்த நாட்டு அணிகள்தான் வெற்றி பெறும். அதிலும் இந்த பகலிரவு டெஸ்ட் போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணி நிறைய போட்டிகளில் விளையாடியிருக்கிறது. இந்திய அணியோ வெறும் ஒரு சில போட்டிகளில்தான் இதற்கு முன்பு பகலிரவு போட்டிகளில் விளையாடியிருக்கிறது. அதாவது இந்த பிங்க் நிற பந்துகள் பயன்படுத்தப்படும் பகலிரவு போட்டிகளில் இந்திய அணி ஒரு சில போட்டிகளில்தான் விளையாடியிருக்கிறது. ஆக இந்த விஷயத்தில் இந்திய அணியை விட ஆஸ்திரேலிய அணிக்குத்தான் அதிக அனுபவம் உண்டு. ஆக அதனால் கூட ஒருவேளை இந்த போட்டியில் இந்திய அணி தோற்க ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஆனாலும் கூட இதே ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் ரோஹித் சர்மா இல்லாமல் பும்ரா தலைமையில் இந்திய அணி சிறப்பாக விளையாடி இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் என்ற இமாலய ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றியும் பெற்றிருந்தது. ஆனால் ரோஹித் சர்மா மீண்டும் வந்து கேப்டனாக செயல்பட்ட இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. இதனால் ரோஹித் சர்மாவின் கேப்டன்சியின் மீது அழுத்தங்களும் ஏற்பட்டுள்ளது. அதே சமயம் இந்த போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்ததன் மூலமாக டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் சட்டென மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு விட்டது. இரண்டாவது இடத்திற்கு சவுத் ஆப்பிரிக்கா அணி திடீரென மேலே வந்துவிட்டது. ஆகவே இப்போது உள்ள சூழ்நிலையில் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான அடுத்து வரும் மூன்று டெஸ்ட் போட்டிகளிலும் கண்டிப்பாக அந்த மூன்றிலுமே இந்திய அணி வெற்றி பெற்றால்தான் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற முடியும். அதற்கு காரணம் இன்று நடந்து முடிந்த இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி மோசமான தோல்வியை தழுவியிருந்தது. அதனால்தான் உலகக்கோப்பை டெஸ்ட் புள்ளி பட்டியலிலும் இந்திய அணி மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது. மேலும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அடுத்து இருக்கும் மூன்று போட்டிகளில் இரண்டு போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றாலும் கூட இந்திய அணியின் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது மற்ற அணிகளின் வெற்றி தோல்விகளை சார்ந்துதான் இருக்கும். சரி, நீங்க சொல்லுங்க, இப்போதைய உள்ள சூழ்நிலையில் இந்திய அணி டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கு தகுதி பெற முடியுமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.